அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, மிதுன ராசி ஐப்பசி மாத பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசியின் அதிபதி மற்றும் நான்காம் அதிபதியான புதன் பகவான் வரும் தேதி முதல் ஐந்தாம் வீட்டுக்கும் பின்னர் விருச்சிகத்தின் வீட்டுக்கும் வருகிறார். விருச்சிகத்தின் வீட்டுக்கு வந்தாலும் கூட ராசி அதிபதி மறைவதால் உடல்நிலையில் மனோநிலையில் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். ராசி அதிபதியோ லக்னி அதிபதியோ மாற்றத்தால் எதையும் முன்னின்று செய்யக்கூடாது. நல்ல விஷயங்களாக இருந்தாலும் கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் பொறுமையாக யோசித்து செய்வது நல்லது. ஏழாம் தேதிக்கு பிறகு புதன் விருச்சிகத்துக்கு வந்தாலும் குரு பார்வை இருப்பதால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எதுவாக இருந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம். தெய்வீக அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும் என்பதால் இந்த மாதம் பயப்பட தேவையில்லை. கெட்ட எண்ணத்தோடு உங்களிடம் நெருங்குபவருக்கு காட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சூரியன் உங்களுக்கு மூணாம் அதிபதி தற்போது நீச்சத்தில் இருக்கிறார். இருப்பினும் பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். சுக்கிரன் சூரியன் தொடர்பு ஏற்படும் போது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படும். முயற்சிகள் தேவைகள் அனைத்தும் பதினாறாம் தேதிக்கு பிறகு வைத்து கொண்டால் வெற்றி பெறுவீர்கள். சூரியன் நீச்சமாக இருந்தால் சகோதர விஷயத்தும் அப்பா அவர்களிடம் சிறிது கவனமாக இருப்பது நல்லது. சுக்கிரன் ஐந்து இரண்டாம் அதிபதி தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவர். குடும்ப ஒற்றுமை உண்டாகும். பதினாறாம் தேதிக்கு பிறகு குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்வீர்கள். குரு பார்வை பெறக்கூடிய புதனாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையே கிடைக்கும். சூரியன் நீச்சமாக இருந்தாலும் உடன் பிறந்தவருடன் பேசுவது, கடின உழைப்பை போடுவது, யாருக்காவது உதவிகள் செய்ய வேண்டும் என நினைப்பது போன்றவை பதினாறாம் தேதி வரை தள்ளி வைப்பது நல்லது. அதற்கு மேல் சுக்கிரன் வரும்போது உங்களுக்கு யோகமாக மாறும். பன்னெண்டாம் தேதி அதிபதியும் சுக்கிரனாக இருப்பதால் வெளிநாடு வெளியுறவு செல்வது, குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு அனுபவிப்பது போன்றவை உண்டாகும். மிதுனத்துக்கு இந்த மாதம் வெற்றியை கொடுக்கும் மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையும். சினிமா, விளையாட்டுத்துறை என எந்த துறையாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். செவ்வாய் ஆறு பதினொன்றாம் அதிபதி தற்போது ஐந்தில் இருக்கிறார். செவ்வாய் பத்தாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெறுவார். புதனோடு செவ்வாயும் குரு பார்வை வருவதால் கடன்களை அடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். எதிரிகள் தொல்லை நீங்கும். யோகமாக மாதமாக அமையும். புதிய வேலைகள் கிடைக்கும். வேலை இல்லாதவர் கூட வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. இடமாற்றமோ வேலை மாற்றமோ வீடு மாற்றமோ ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதீத லாபம், நல்ல வருமானம் உண்டாகும். சொத்து சேர்க்கும் யோகம் உண்டு. இந்த மாதம் முழுவதும் பணம் ஏதாவது வகையில் கிடைத்து கொண்டே இருக்கும். தொழில் வளர்ச்சி உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். நன்றி.